نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்பார்ந்த சகோதரர்களே, இஷாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு இவ்விடத்திலே நாங்கள் மார்க்க விடயங்கள், மார்க்க கல்வியை குர்ஆனுடையவும் ஹதீஸுடையவும் போதனைகளை படித்து வாழ்க்கையிலே செயல்படுத்த வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்திலே இவ்விடத்திலே உட்கார்ந்திருக்கின்றோம். உண்மையிலேயே இது போன்ற நன்மையான காரியங்களுக்கு அதை கேட்பதற்கும் படிப்பதற்கும் பாக்கியம் கிடைப்பதென்பது அல்லாஹ் எங்கள் மீது அருள் புரிந்திருக்கின்றான், எங்களை நேசித்திருக்கின்றான் என்பதற்குரிய ஒரு அடையாளமாக இருக்கின்றது. நாங்கள் சென்ற மாதம் ஒரு முஸ்லிமுக்கு அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ள விசுவாசியை பொறுத்தவரையிலே அவன் இந்த உலகத்திலே தனது வாழ்க்கையிலே பல கஷ்டங்களுக்கும் இன்னல்களுக்கும் துன்பங்களுக்கும் உள்ளாகின்றான். தௌவா பணியிலே கடும் உழைப்பு செய்கின்றான், கஷ்டப்படுகின்றான். என்றாலும் துனியாவுடைய வாழ்க்கையிலே பரிபூர்ணமான முறையிலே அவனுக்கு அதை அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் அவனுக்கு வழங்குவது கிடையாது. அதை நாங்கள் பார்த்தோம். மறுமைதான் அவனுடைய இலட்சியமாக இருந்திருக்கின்றது. அவன் படக்கூடிய கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் அல்லாஹ் தாலா மறுமையிலே பரிபூர்ணமான முறையிலே அவனுக்கு கூலி கொடுப்பான் என்பதை நாங்கள் பார்த்தோம். அந்த அடிப்படையிலே இன்று மறுமையிலே ஒரு விசுவாசிக்கு, அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டு வாழக்கூடிய ஒரு நல்லடியாருக்கு என்னென்ன பாக்கியங்கள் கிடைக்கும் என்பதை இன்று பார்க்கலாம். அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா மறுமை நிகழ்வை பற்றி கூறும் பொழுது இவ்வாறு கூறுகின்றான். وَنُفِخَ فِي الصُّورِ فَإِذَا هُمْ مِنَ الْأَجْدَاثِ إِلَى رَبِّهِمْ يَنْسِلُونَ. அந்த ஊதுகுழலிலே ஊதப்பட்ட ஊதப்பட்டவுடன் மக்கள் எல்லாம் அவருடைய மண்ணறையிலிருந்து தனது இறைவனின் பக்கம் வருவார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் அவர்கள் சொல்லுவார்கள், காலு யா வைலனா மன் பஅஸனா மின் மர்கதினா ஹாதா மா வஅதர் ரஹ்மான் வஸதகல் முர்சலூன். அவர்கள் கேட்பார்கள், எங்களுக்கு ஏற்பட்ட கேடே, கை சேதமே, நாங்கள் நல்ல முறையிலே தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது யார் எங்களை எழுப்பாட்டியது என்று கேட்டு கேட்பார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே அவர்களுக்கு சொல்லப்படும், இது அல்லாஹ்வும் அவனது தூதர்களும் வாக்களித்த உண்மையான நிகழ்வு, உண்மையான நாள் இன்றுதான் ஆரம்பித்திருக்கின்றது. இதுதான் உண்மையான அல்லாஹ்வும் அவனது தூதரும் வாக்களித்தது என்று சொல்லப்படும்.
இன்கானத் இல்லா சைஹத்தன் சைஹத்தன் வாஹிதா ஃபஇதாஹும் ஜமீஉல் லதைனா முஹலரூன். அந்த சந்தர்ப்பத்திலே ஒரு அதாவது ஒரு சத்தம் கேட்கும். அந்த சத்த அந்த சந்தர்ப்பத்திலே அனைத்து மக்களும் அந்த ஊதுகளிலே ஊதப்பட்டவுடன் அல்லாஹ்விடத்திலே அவர்கள் சம் ஹாஜராகுவார்கள், சமூகம் அளிப்பார்கள். ஃபல்யௌம லா துல்லமு நஃப்சுன் ஷைஅன் வலா துஜ்ஸௌன இல்லா மா குன்தும் தஅமலூன். இன்றைய தினம் எந்த ஒரு ஆத்மாவுக்கும் சிறிதள வேண்டும் அநியாயம் செய்யப்பட மாட்டாது. நீங்கள் எதை செய்தீர்களோ அதை அவைகளுக்கு அன்றி வேற எந்த ஒரு கூலியும் உங்களுக்கு கிடைக்காது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா யாசின் ஐம்பத்தாறாம் வசனத்தை சொல்கின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, மறுமை என்பது என்று சொல்லும் பொழுது இதுதான் நாங்கள் இவ்வுலகத்தை கஷ்டப்பட்டு வாழ்ந்த வாழ்க்கைக்காக வேண்டி கூலி கொடுக்கப்படக்கூடிய நாள். அந்த நாளையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்லவர்களையும் தீயோர்களையும் வேறாக பிரித்து விடுவான். அந்த நாள் எப்பொழுது வரும், எந்த சந்தர்ப்பத்திலே வரும், அது நெருங்கிவிட்டதா இல்லையா என்பதை ஹதீஸ்களை நாங்கள் தேடி பார்க்கும் பொழுது உண்மையிலேயே மறுமை நெருங்கிவிட்டது என்பதற்கு நிறைய ஹதீஸ்கள் ஆதாரமாக இருந்திருக்கிற. குர்ஆனில் கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான், இக்தரபத்திஸ் ஸாஅ, அந்த மறுமை நெருங்கிவிட்டது. வன்ஷக்கல் கமர், சந்திரன் பிளந்து விட்டது. இதுவெல்லாம் மறுமை நெருங்கிவிட்டது என்பதற்குரிய அடையாளமாக இருந்திருக்கின்றது. மறுமை எப்பொழுது வரும் என்று சொல்லும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ்லே சொல்கின்றார்கள், ஹைரு யோமின் தலாத் அலைஹி ஷம்ஸ் யோமுல் கியாமா, நாட்களிலே சிறந்த நாள், சூரியன் உதித்த நாட்களிலே சிறந்த நாள் அது ஜும்மாவுடைய தினமாக இருந்திருக்கின்றது, வெள்ளிக்கிழமை. ஃபீ ஹுலிக ஆதம், அந்த தினத்திலே தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டார்கள். வஃபீஹி உத்ஹிலல் ஜன்னah வஃபீஹி உஹ்ரிஜ மின்ஹா, அந்த தினத்திலே தான் அவர்கள் சொர்க்கத்துக்கு நுழைய நுழைவிக்கப்பட்டார்கள். அதே வெள்ளிக்கிழமை அன்றுதான் அவர்களை சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். அந்த தினத்திலே தான் மறுமையும் உண்டாகும். எனவே ஃபஅக்ஸிரு அலைய மினஸ் ஸலாத்தி ஃபீ, அந்த தினத்திலே என் மீது, வெள்ளிக்கிழமை தினத்திலே என் மீது அதிகமாக நீங்கள் ஸலவாத் சொல்லுங்கள். ஏனென்றால் உங்களுடைய ஸலவாத், நீங்கள் சொல்லக்கூடிய நீங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு ஸலவாத்தும் எனக்கு எடுத்துக்காட்டப்படுகின்றது. இன்னாருடைய மகன் இன்னார் ஸலவாத் சொல்கின்றார் என்று எனக்கு எடுத்துக்காட்டப்படுகின்ற இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிம்லே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டு அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே மறுமை என்று சொல்லும் பொழுது அது வெள்ளிக்கிழமை நாள் தான் உருவா உரு ஏற்பட போகின்றது என்பது சஹீஹ் முஸ்லிம் வரக்கூடிய இந்த ஹதீஸ் உங்களுக்கு தெளிவாக சொல்கின்றது. மறுமை உண்டாகும் பொழுது மறுமையுடைய இந்த சூறுவதுன்னு சொல்லுவோமே, இது இதை பற்றி சொல்லும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு முறை ஒரு நாட்டுப்புறத்து ஒரு அரபி வந்து கேட்கின்றார், யார் சொல்லல்லா, அதாவது பெருமான் மஸ்ஸூர், அதாவது சூர் ஊதுவதென்றா, அதாவது ஊதுகொல்லே ஊதுவதென்றா என்னன்னு கேட்கின்றார்கள். அந்த சந்தர்ப்பத்தை சொன்னார்கள், அதாவது ஒரு குழலிலே ஊதுவதற்குத்தான் சூர் ஊதுவது என்று சொல்லப்படும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தி திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை யார் ஊதுவார் என்று சொல்லும் பொழுது அதுவும் ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதை ஊதக்கூடிய மலக்கு எந்த முறையிலே எந்த நிலைமையிலே இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றார் என்பதையும் ஹதீஸ்லே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றது. ஒருமுறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கைஃப அன்அம் வகத் இல்தகம சாஹிபுல் கர்னில் கர்ன், நான் எப்படி இன்பம் அடைவேன், நான் எப்படி நிம்மதியாக சந்தோஷமாக இன்பகரமாக வாழப்போகின்றேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு ஒரு விடயத்தை குறித்து காட்டுகின்றார். அது என்ன விடயம் என்று சொன்னால், சூறுதக்கூடிய அந்த மலக்கு, அதுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய இஸ்ராஃபில் என்று சொல்லக்கூடிய அந்த மலக்கு, அவர்கள் அல்லாஹ் அவர்களுக்கு அனுமதி கொடுத்தபடிக்கு அவர்கள் தனது வாயை ஊதுகொல்லே வைத்துக் கொண்டிருக்கின்றார். அந்த மலக்கு தனது ஊதுகுழலுடைய வாய் ஓட்டையிலே வாயிலே தனது வாயை வைத்துக் கொண்டிருக்கின்றார். வஹனா ஜபஹதஹு, தனது நெற்றியை தாழ்த்தி வைத்துக் கொண்டிருக்கின்றார். வஅஸ்கா சம்அஹு, தனது செவியை காதை அல்லாஹ்வுடைய உத்தரவு வருமா என்று எதிர்பார்த்து கொண்டு மிகவும் தெளிவான முறையிலே அல்லாஹ்வுடைய உத்தரவை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார். என் அதாவது அவருக்கு ஏவப்படுவதை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார். அல்லாஹ் தாலா எப்பொழுது ஊதுங்கள் என்று சொல்லப்படுமோ சொல் சொல்வானோ அந்த சந்தர்ப்பத்திலே அந்த மலக்கு சூர் அந்த ஊதுகுல ஊதுகுழலிலே ஊதற்கு தயாராக இருந்திருக்கின்றார் என்ற செய்தி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சொன்னால், அந்த உலகம் படைக்கப்பட்ட நாளிலிருந்தே இன்று வரைக்கும் அந்த மலக்கு அந்த பணியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார் என்பது இந்த ஹதீஸ் மூலமாக தெளிவடுகின்றது. அது மாத்திரமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை நிகழ்வை பற்றி சொல்லும் பொழுது இந்த முறையிலே ஒரு ஹதீஸ் சொன்னார்கள். அதாவது மனிதர்கள் எல்லாம் மறுமை நாளிலே ஒவ்வொருவரும் மடிந்து செல்வார்கள். அதுக்கு பின்னால ஒவ்வொருவரும் மனிதர்களுக்கு ஒரு சூர் ஊதப்படும். அந்த சந்தர்ப்பத்திலே மனிதர்கள் எழுப்பப்படுவார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே முதலாவதாக நான் தான் எழும்புவேன் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அரிசியுடைய ஒரு பகுதியை பிடித்துக் கொண்டிருப்பார். எனக்கு தெரியாது அவர் எனக்கு முந்தி விழுத்தாரா அல்லது அல்லாஹ் தாலா சில மக்கள் இந்த நல்ல நிலைமையிலே சூரதக்கூடிய சந்தர்ப்பத்திலே சில மக்களை அதில் அந்த விதிவிலக்காக இருக்கின்றான். அவருடைய நிலைமைகளை பற்றி அந்த விதிவிலக்காக்கப்பட்ட கூட்டத்திலே அந்த மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் இருக்கின்றார்களா என்பது எனக்கு தெரியாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே முதலாவதாக எழுப்படக்கூடிய மனிதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மூசா நபியை பற்றி ஒரு தெளிவான ஒரு செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லவில்லை. அடுத்ததாக இவ்வாறு சூர் ஊதப்பட்டால் சூருதப்ப அதாவது ரெண்டு சூர் ஊதப்படும். ஒன்று மக்களெல்லாம் மூத்தாகுவதற்காக வேண்டி. முதலாவது சூர் ஊதப்பட்டால் முழு மனித சமுதாயம் மூத்தாக்கப்பட்டு விடுவார்கள். அந்த சூரை பற்றி தான் நாங்கள் நிறைய குர்ஆனிலே படித்திருக்கின்றோம். அதாவது சூர குவிரத் என்று சொல்ல இதசம்சு குவிரத் சூரத்தை அல்லாஹ் தஆலா அழகான முறையிலே சூர் ஊதக்கூடிய சந்தர்ப்பத்திலே உலகம் எந்த முறையிலே இருக்கும் என்பதையெல்லாம் அழகாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படம் பிடித்து காட்டுவதை போன்று அந்த சூறாவிலே சொல்கின்றான். அந்த சந்தர்ப்பத்திலே ஒருமுறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பைனன் நஃப்ஹத்தைனி அர்பஊன், ரெண்டு ஊதல்களுக்கு மத்தியிலேயும் நாற்பது இருக்கின்றது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கேட்கப்பட்டது, அர்பஊன் நாற்பது என்று சொன்னீர்களே, நாற்பது நாட்களா, நாற்பது மாதங்களா, நாற்பது வருடங்களா என்று தெரியாதே என்று கேட்கப்பட்ட பொழுது அவர் சொன்னார்கள், நான் அதை வரையறுப்பதை விட்டு நான் தவிர்த்து கொள்கின்றேன். எனக்கு அதை வர குறிப்பிட்டு நாற்பது நாளா, நாலு நாற்பது மாசமா, நாற்பது வருடங்களா என்று சரியாக சொல்ல முடியாது என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள். எனவே எப்படியோ நாற்பது நாளோ நாற்பது மாதங்களோ நாற்பது வருடங்களோ ரெண்டு ஊதலுக்கு மத்தியிலேயும் இருக்கின்றது. எனவே இவ்வாறு சூர் ஊதப்பட்டு விட்டு சொன்னால் அந்த நிலைமையிலே நல்லடியார்கள், அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்த நல்லடியார்கள், இவர்களுக்கு அல்லாஹ் என்ன பாக்கியத்தை கொடுக்க போகின்றான் என்பதை இன்றைய நிகழ்விலே நாங்கள் இன்றைய இந்த பயானிலே நாங்கள் பார்க்கலாம். அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், இதா வகஅத்தில் வாகிஆ, அந்த மறுமை நிகழ்ந்து விட்டால் லைஸ லிவக்திஹா காதிபா, அதை பொய்ப்பிக்கக்கூடிய எந்தொன்றுமே கிடையாது. மறுமை உண்டாகும் என்பது அது முழு சமுதாயம் ஏற்றுக்கொண்ட ஒன்று. இந்த உலகம் அழிந்துவிடும், முழு மன முழு மனித சமுதாயம் மூத்தாவார்கள், அனைத்து மலைகளும் பஞ்சு பஞ்சு ஆக்கப்பட்டுவிடும். இவ்வாறு முழு செய்தியையும் யாருனாலும் பொய்ப்பிக்க முடியாது. ஹாஃபிலத்துர் ராஃபியா, அந்த மறுமை ஏற்பட்டதுன்னு சொன்னால் அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு வ தஆலா சில மக்களை, பாவிகளை தான் செய்த பாவத்தின் காரணமாக தாழ்த்தி விடுவான், நல்லடியார்களை உயர்த்தி விடுவான். இதா ருஜ்ஜத்தில் அர்லு ரஜ்ஜா, இந்த பூமி அப்படியே உஷிப்பப்பட்டால், ஒபுஸ்ஸத்தில் ஜிபால் பஸ்ஸா, இந்த மலைகள் துண்டு துண்டாக்கப்பட்டால், மலைகள்லாம் துண்டு துண்டாக்கப்பட்டு மேடு பள்ளம் என்று கிடையாது. அந்த மறுமை உருவாயிட்டுனா முழு முழு பூமியும் ஒரே தட்டாக மாறிவிடும் என்று பெருமானார் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். ஃபகானத் ஹபாஅன் முன்பஸ்ஸா, இந்த பூ அதாவது மலைகள்லாம் துண்டு துண்டாக்கப்பட்டு அதாவது புழுதியை போன்று மாறிவிடும். பரத்தப்பட்ட புழுதியை போன்ற, அதாவது அப்படி தூவி வீசப்பட்ட ஒரு புழுதியை போன்று மலைகள் எல்லாம் மாறிவிடும் என்று பெருமானார் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான். இவ்வாறு மறுமை நிகழ்வு ஏற்படும். இந்த சந்தர்ப்பத்திலே வகுந்தும் அஸ்வாஜன் சலாசா, நீங்கள் மனிதர்களை நீங்கள் மூன்று கூட்டமாக பிரிந்து விடுவீர்கள். மறுமையிலே மூன்று கூட்டம். ஒன்று, அல்லாஹ் சொன்ன அந்த புற பின்னால் சொல்கின்றான், அஸ்ஹாபுல் மைமனதி மா அஸ்ஹாபுல் மைமனா. அதிலே ஒரு கூட்டம் யார் தெரியுமா? வலது பக்கத்துடையவர். மா அஸ்ஹாபுல் மைமனா, இந்த வலது பக்கத்திலே சேர்ந்திருக்கக்கூடிய கூட்டம் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா என்று அல்லாஹ் தஆலா கேள்வியாக கேட்கின்றான். ஏன் தெரியுமா? அவர் வித்தியாசமான ஒரு கூட்டம், அவர் நல்லடியார்கள், அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டவர்கள். அடுத்ததாக சொல்கின்றான் அஸ்ஹாபுல் மஷ்அமா, இன்னொரு பாட்டு இருக்கின்றார், அவர் இடது பக்கத்துக்குரியவர்கள். மறுபடியும் கேட்கின்றான் மா அஸ்ஹாபுல் மஷ்அமா, அந்த இடது பக்கத்தில் கூட்டத்துடையவர்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா என்று சொல்லிவிட்டு இந்த ரெண்டு கூட்டத்தையும் சொல்லிவிட்டு மூணாவது கூட்டத்தையும் சொல்கின்றான், வஸ்ஸாபிகூன ஸாபிகூன், முந்தியவர்கள் அவர்கள் முந்திவிட்டார்கள். உலாய்க்கல் முகர்ரபூன், அவர்கள் தான் தனது இறைவனுக்கு மிகவும் நெருக்கமானவர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிவிட்டான். சுல்லத்தும் மினல் அவ்வலீன் வ கலீலும் மினல் ஆகிரீன், அந்த இறைவனுக்கு நெருக்கமான முந்தியவர்கள் யார் தெரியுமா? ஆரம்ப சமுதாயத்திலே ஒவ்வொரு நபியுடையவும் ஆரம்பத்தில் ஒவ்வொரு நபியும் ஏற்றுக்கொண்ட, ஆரம்ப காலத்தில் ஏற்றுக்கொண்ட, கஷ்டத்துடைய காலத்தில் ஏற்றுக்கொண்ட மக்கள் இருக்கின்றார்களே, அவர்கள் ஒரு பகுதியினரும், வகலீலும் மினல் ஆகிரீன், பின்னோர்களாகிய, அதாவது சஹாபாக்கள், தாபியங்கள், இவர்களுக்கு பின்னால் வந்த கடைசி காலத்தை வாழக்கூடிய எங்களை போன்ற, அதாவது வாழக்கூடிய மக்களிலே கொஞ்சம் பேர் மட்டும் அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். அதாவது வலது கூட்டத்து பக்கம் மக்கள், இடது கூட்டத்து மக்கள். மூன்றாவது பாட்டு யாரு? வலது கூட்டத்தை இரண்டாக பிரித்து சொல்கின்றான். வலது கூட்டத்தாரிலே ரெண்டு பேர் இருக்கின்றார்கள். ஒரு கூட்டத்தினர் அவர்கள் அல்லாஹ்வுக்கு மிகவும் நெருக்கமானவர்கள். எப்படி நெருக்கமானவர்கள்? அல்லாஹ்வுடைய கட்டளைகள் வரும் பொழுது அதை எடுத்து நடப்பதிலே இவர்கள் போட்டி போட்டு முந்தியவர்கள். விலக்கல் வரும் பொழுது அதை தவிர்த்து கொள்வதிலே உடனடியாக தவிர்த்து கொண்டவர்கள். இப்படிப்பட்ட அந்த சஹாபாக்கள், அதாவது ஒவ்வொரு நபியுடைய சமுதாயத்திலையும் முந்தியவர்கள். அது மாத்திரமின்றி ஒவ்வொரு நபி நபியுடைய சமுதாயத்திலையும் பின்னோர்களாகிய பின் பிந்திய கூட்டம், இவைகளிலே பின்னோர்களிலே கொஞ்சம் பேரும் முன்னோர்களிலே அதிகமான பேரும் வலது கூட்டத்தினர், வலது பக்கத்து கூட்டத்தினரிலே முதன்மை பெறக்கூடியவர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான். பின்னால் சொல்கின்றான், இந்த நல்ல மக்கள் முன்னோர்கள், அதாவது முந்தி சென்றவர்கள் எப்படி தெரியுமா இருப்பார்கள்? அலா சுருரிம் மௌதூனா, அவர்களுக்கென்றே தங்கத்தினாலும் வெள்ளியினாலும் செய்யப்பட்ட கட்டில்களிலே அவர்கள் சாய்ந்து கொண்டிருப்பார்கள். முத்தகீன் அலைஹா, அதிலே சாய்ந்து கொண்டிருப்பார்கள். முத்தகாபிலீன், ஒருவருக்கொருவர் முகம் பார்த்து கொண்டிருப்பார்கள். நல்லடியார்கள் அந்த மறுமை நாளிலே அந்த முன்னோர்கள் எப்படி தெரியுமா இருப்பார்கள்? ஒவ்வொருவரும் அடுத்தவரை முன்னோக்கும் பொழுது நல்ல முறையிலே முகம் மலர்ச்சியுடன் சந்தோஷத்துடன் பார்த்து கொண்டிருப்பார்கள். யதூஃபு அலைஹிம் வில்தானும் முஹல்லதூன், அவர்கள் அவர்களை சூழ நிரந்தரமாகவே வாலிபத்திலே யங் வயசுல இருக்கக்கூடிய, அதாவது அவர்கள் சிறுவர்களும் அல்ல மூத்தவர்களும் அல்ல, அழகான பருவ வயதை அடைந்த நல்ல வாலிபர்கள், இளம் வாலிபர்களாகவே நீடூடி காலம் வாழக்கூடிய சின்ன பிள்ளைகள் அவர்கள் சுத்தி கொண்டே இருப்பார்கள். கஅன்னஹும் லுஅ்லுஉம் மக்னூன், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? ஒன்றிலே பாதுகாக்கப்பட்டு வெளியே எடுக்கப்பட்ட வெளியே எடுக்கப்பட்ட முத்துக்கள் இருப்பார்கள். அந்த இளைஞர்கள் எவ்வாறு தெரியுமா இருப்பார்கள்? ஒன்று ஒரு ஒன்றிலே அடைக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்ட இலை, அதாவது பொருள் எந்த முறையிலே பரிசுத்தமானதாகவும் தூய்மையானதாகவும் இருக்குமோ இதே போன்று அந்த வாலிபர்கள் இருப்பார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். அது மாத்திரமன்ற பிஅக்வாபின் வ அபாரிக வ கஅஸிம் மின் மஈன், அவர்கள் கையிலே கோப்பைகளும் கேத்தல்களும் மதுபானங்களும் இருக்கும். லா யுஸத்தஊன அன்ஹா வலா யுன்சிஃபூன், அதாவது அவர் அந்த மதுவை குடித்ததன் காரணமாக அவர்களுக்கு உலகத்திலே ஏற்பதை போன்று தலைவலியோ போதையோ எந்தொன்றுமே ஏற்பட மாட்டாது. உலகத்திலே மது அருந்தியவர்கள் படுத்தக்கூடிய பாடு எந்தொன்றுமே மறுமையிலே அவர்களுக்கு நிகழா நிகழாது. அவர்கள் மதுவை அருந்த அருந்த இன்பம் அடைவார்கள். போதையிலே அவர் புத்தியை புத்தி நீங்கியவர்களாக பைத்தியாரர்களை போன்று அந்த மறுமையில் இருக்க மாட்டார்கள். தலைவலி இது போன்ற நோய்கள் அவர்களுக்கு மதுவின் காரணமாக ஏற்பட மாட்டாது என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். அது மாத்திரமின்றி வஃபாகியத்தி மிம்மா யதஹய்யரூன், இவர்களுக்கு அவர்கள் எதை விரும்புகின்றார்களோ அந்த பல வஸ்துக்கள் அவர்களுக்கு கொடுக்கப்படும். வலஹ்மி தைரி மிம்மா யஷ்தஹூன், அவர்கள் எதை ஆசை வைக்கின்றார்களோ அந்த பறவைகளுடைய இறைச்சி உணவாக அவர்களுக்கு கொடுக்கப்படும். உலகத்திலே நாங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு இது போன்ற இன்பங்களை எல்லாம் அல்லாஹ்க்காக வேண்டி நாங்கள் தவிர்த்து கொண்டிருப்போம், ஹராமானதை உண்ணாமல் இருந்து வாழ்ந்திருப்போம். இதற்கெல்லாம் மறுமையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கஷ்டப்பட்டு வாழ்ந்ததற்காக வேண்டி மறுமையிலே இது போன்ற பாக்கியங்களை தருகின்றான். அது மாத்திரமின்றி அல்லாஹ் சுப்ஹானஹு தொடர்ந்து சொல்கின்றான், வஹூருன் ஈன், இவர்களுக்கு ஹூருல் ஈன் என்று செல்லக்கூடிய பெண்கள், கன்னிகள் அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்றது. அவர்கள் எப்படிப்பட்டவர் தெரியுமா? கஅம்சாலில் லுஉலில் மக்னூன், அதாவது அதாவது முத்துக்களை போன்றவர்கள். மக்னூன் அதாவது அவர்கள் பாதுகாக்கப்பட்டவர்கள், கண் அழகிகள், அவருடைய ஒவ்வொரு உறுப்புகளும் அழகானவர்கள். அதை எங்களுடைய உள்ளங்களால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு அழகான பெண்கள் அவர்களுக்கு கொடுக்கப்படும். அது மாத்திரமென்று அல்லாஹ் தஆலா சொல்றான், ஜஸாஅம் பிமா கானூ யஅமலூன். ஏன் தெரியுமா இவ்வளவு பெரிய பாக்கியமும் அவர்கள் செய்து கொண்ட நற்காரியங்களுக்கு கூலியாக வழங்கப்படுகின்றது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான். எனவே இது போன்ற பாக்கியங்கள் யார் தெரி யாருக்கு தெரியுமா? வலது கூட்டத்தினரிலே முன்னோர்களுக்கு, முந்தி சென்றவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கின்றான். அந்த சொர்க்கத்திலே லா யஸ்மஊன ஃபீஹா லக்வன் வலா தஅசீமா, அந்த சொர்க்கத்திலே வீணான வார்த்தைகளையோ பாவகாரியங்களோ அவர்கள் செவிமடுக்கவே மாட்டார்கள். இவ்வுலகத்திலே வாழும் பொழுது, இன்பம் அடையும் பொழுது, ஒரு ஹோட்டல்லே போய் அல்லது ரெஸ்டாரண்ட்லே போய் இது போன்ற சாப்பாடுகள் சாப்பிடும் பொழுது, உண்ணும் பொழுது எந்த முறையில் நாங்கள் வீணான வார்த்தைகளும் கேலிகளும் கொண்டாட்டங்களும் கூடாதவைகளும் பார்த்து அசிங்கங்களையும் பார்த்து நான் எமது உள்ளங்கள் கவலைப்படுமோ, இது போன்ற எந்த விதமான பாவ காரியங்களோ கேலி கூத்துகளோ சொர்க்கத்திலே கிடையாது. அவர்கள் ஒவ்வொருவரும் தனக்கு விரும்பக்கூடிய முறை இன்பங்களை அனுபவித்துக் கொண்டே இருப்பார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான். இல்லா கீலன் சலாமன் சலாமா, சலாம் சலாம் என்ற வார்த்தையை தவிர வேற என்றென்ற எந்தென்றையுமே அவர்கள் செவிமடுக்க மாட்டார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். பின்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வலது கூட்டத்தினரிலே இரண்டாவது கூட்டத்தை சொல்கின்றான், அஸ்ஹாபுல் யமீன் மா அஸ்ஹாபுல் யமீன். அடுத்ததாக வலது கூட்டத்தை சேர்ந்தவர்கள் இவர்கள் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? ஃபீ சித்ரின் மஹ்லூத், அதாவது இளந்தலைகள், முள்ளில்லாத இளந்தலைகள் போன்ற விரிக்கப்பட்ட விரிப்பில் இவர்கள் இருப்பார்கள். வதல்ஹிம் மன்லூத், அதாவது அதாவது ஒரு வகையான விரிப்பிலே இவர்கள் இருப்பார்கள். ஒமாஇம் மஸ்கூப், அதாவது ஊற்றுக்கண்கள் ஓடக்கூடிய நீர் நீர் அதாவது ஆறுகளுக்கு பக்கத்திலே இவர்கள் உட்கார்ந்து கொண்டிருப்பார்கள். வஃபாகிஹத்தின் கசீரா, அதிகமான பல வஸ்துக்களை சாப்பிட்டுக் கொண்டிருப்பார்கள். லா மக்தூஅத்தின் வலா மம்னூஆ, உலகத்திலே ஒரு பழத்தை சாப்பிடும் பொழுது இந்த மாதத்திலே சாப்பிட்ட பழத்தை வார மாதத்திலே எதிர்வரக்கூடிய மாதங்கள் எங்களுக்கு சாப்பிட முடியாது. சில டைம்லே அது கிடைக்காமல் போகலாம், அல்லது எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் மற்றவரை நாங்கள் மாறலாம். அல்லாஹ் தஆலா சொல்றார், லா மக்தூஆ வலா மம்னூஆ, அது துண்டிக்கப்பட மாட்டாது, தடுக்கப்பட மாட்டாது, தொடர்ச்சியாக கிடைத்து கொண்டே இருக்கும்.
அதாவது மேலும் சொல்கின்றான், வஃபுர்ஷிம் மர்ஃபூஆ, உயர்தரமான விருப்புக்கல்ல இவர்கள் தூங்கிக் கொண்டிருப்பார்கள், நிம்மதி அடைவார்கள். இன்னா அன்ஷனா ஹுன்ன இன்ஷாஆ, அவர்களுக்காக வேண்டி நாங்கள் பெண்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். ஃபஜஅல்னா ஹுன்ன அப்காரா, அந்த பெண்களை நாங்கள் கன்னிகளாக வைத்துக் கொண்டு வைத்திருக்கின்றோம். அவர்கள் எந்த அளவுதான் நாங்கள் அவர்களை அனுபவிச்சாலும் அவர்களுடைய கன்னி கலைக்கப்பட மாட்டாது. ஒவ்வொரு நாளும் அவர்கள் கன்னிகளாகவே இருப்பார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். உர்பன் அத்ராபா, அவர்கள் தனது கணவனுக்கு நல்ல முறையிலே வழிபட்டு வாழக்கூடியவராக இருப்பார்கள். அவர்கள் அவர்கள் தனது கணவனிடத்திலே மிகவுமே மஹப்பத்துக்குரியவராக இருப்பார்கள். உலகத்திலே வாழக்கூடிய சந்தர்ப்பத்திலே சில சில பிரச்சனைகள் சச்சரவுகள் ஏற்பட்டிருக்கும். ஆனா அந்த மறுமையிலே அவர்களுக்கும் தனது கணவனுக்கும் மத்தியிலே எந்த பிரச்சனையோ சர்ச்சைகளோ ஏற்பட மாட்டாது. அவர்கள் ஒரே வயதிலே இருப்பார்கள். அனைவரும் முப்பது முப்பத்து மூன்று வயது போன்ற இது போன்ற இடைப்பட்ட காலத்திலே வாழக்கூடிய பெண்களாக நீடோடி காலம் இருப்பார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான். அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அற்புதமான படைப்புகளை மறுமையிலே படைத்திருக்கின்றான். இவைகள் எல்லாம் யாருக்கு தெரியுமா? லிஅஸ்ஹாபில் யமீன், இவைகள் எல்லாம் யாருக்கு? வலது கூட்டத்துடையவர்களுக்கு என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான். இது இதை இந்த ஆயத்துக்களை பார்க்கும் பொழுது எங்களது உள்ளத்தில் ஒரு சந்தேகம் ஏற்படலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆண்களுக்கு பெண்களை கொடுப்பதா சொல்லியிருக்கின்றானே, பெண்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது போன்ற பாக்கியங்களை கொடுக்க மாட்டானா என்ற ஒரு பிரச்சனை எமது உள்ளத்தில் ஏற்படலாம். ஆண்களுக்கு ஹூர்லீன்கள் சொன்னால் பெண்களுக்கு யார் என்ற ஒரு சந்தேகம் ஏற்படலாம். உண்மையிலே குர்ஆனுடைய வசனங்களை தேடி பார்க்கும் பொழுது, ஹதீஸுடைய வசனங்களை தேடி பார்க்கும் பொழுது நிறைய வசனங்கள், நூற்றுக்கு தொண்ணூத்தி ஐந்து வீதமான வசனங்கள் ஆண்களை குறித்து தான் வருகின்றது. அரபு பாஷைக்கும் ஏனைய பாஷைகளுக்கும் சில வித்தியாசங்கள் இருக்கின்றது. அரபு பாஷையிலே பொதுவாக முன்னிலை முன்னிலை உள்ளவர்கள் ஆண்களாக இருந்தால் அவர்களுக்கு பாய்க்கூடிய வசனமும், பெண்களாக இருந்தால் பெண்களுக்கு வாச பாய்க்கூடிய வசனமும் ரெண்டுக்கும் மத்தியிலே வித்தியாசம் இருக்கின்றது. உதாரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான், குதிபா அலைக்குமுஸ் சியாம், உங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கின்றது என்று சொன்னா அல்லாஹ் தஆலா இவற்றில் சரியாக பார்த்தோம்னு சொன்னா ஆண்களை பார்த்தான் சொல்கின்றான். ஆனா இந்த வசனம் ஆண்களை மாத்திரம் குறிக்காது, பெண்களும் அதிலே உள்ளடக்கப்படுவார்கள். ஜிஹாதை பற்றி, தொழுகையை பற்றி, ஜக்காத்தை பற்றி, அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழிப்பது, இது போன்ற எந்த விஷயங்களை எடுத்தாலும் அல்லாஹ் தஆலா ஆண்களை குறித்து தான் சொல்கின்றான். இந்த சிக்கல் சஹாபாக்களுக்கு மத்தியில் ஏற்படுகின்றது, சஹாபாக்களுடைய பெண்களுக்கு மத்தியில் ஏற்படுகின்றது. உம்மு சலமா போன்ற சஹாபி ரசூலுல்லாஹ்வோட மனைவிமார்கள் போய் அல்லாஹ்வுடைய தூதரில் கேட்கிறார், யார் ரசூலல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏவல் விலக்கல் அனைத்தையும் ஆண்களை குறித்து சொல்கின்றானே, பெண்களுக்கு எதுவும் கிடையாதா?
என்று உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு கோஷ்டி போய் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே போய் கேட்கின்றார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்ற செல்ல அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா வசனத்தை இருக்கின்றான். இன்னல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் வல் முஃமினீன வல் முஃமினாத் வல் கானிதீன வல் கானிதாத் வல் ஹாஃபிலீன லிஃபுரூ, இது போன்ற நிறைய பண்புகளை சொல்கின்றான். அதாவது அல்லாஹ்வுக்கு வழிபடக்கூடிய பெண்களும் ஆண்களும் பெண்களும், அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட ஆண்களும் பெண்களும், அல்லாஹ் நோன்பு பிடிக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும், நன்மையை ஏவக்கூடிய தீமையை விலக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும், இது போன்ற எல்லா அமல்களையும் ஆண்களும் பெண்களும் ஆண்களும் பெண்களும் இவர் அனைவருக்கும் ஒரே வகையான கூலி என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வசனத்தை சொல்லி அவங்கள அவங்களோட மனதை ஆறுதல்படுத்துகின்றான். உங்களுக்கு ஆண்களுக்கு என்னென்ன பாக்கியங்கள் இருக்கின்றதோ அனைத்து பாக்கியங்களும் பெண்களாகிய உங்களுக்கும் சமமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அதை நீங்கள் கவலைப்பட வேண்டிய கவலை அவசியம் இல்லை என்ற இந்த வசனத்தை இறக்கியதன் மூலமா என்ன விளங்குதுன்னு சொன்னால், ஆண்களுக்கு ஹூர்லீன்களை சொன்னால் மறுமையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெண்களுக்கும் ஏதோ ஒரு பாக்கியத்தை வைத்திருப்பான். அது அல்லாஹ் வாயிலம், அல்லாஹ் வைக்காமல் இருக்க மாட்டான், அநியாயம் செய்யவே மாட்டான். ஒரு நாளும் மறுமையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அநியாயம் என்பதை கிடையாது என்று அல்லாஹ் தஆலா வாக்களித்திருக்கும் பொழுது ஆண்களுக்கு, அதாவது தொடர்ச்சியாக ஆண்களை பார்த்து சொல்லி வந்ததின் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெண்கள் ஆண்களுக்கு உண்டன் சொல்கின்றான். எனவே ஏனைய வசனங்களை பார்க்கும் பொழுது ஆண்களுக்கு எந்த முறையில் பெண்கள் இருக்கின்றார்களோ அதே மாதிரி பெண்களுக்கும் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏதோ ஒரு நல்ல முறையில் ஒரு சுகண்டி தரக்கூடிய இன்பகரமான ஒரு வாழ்க்கையை எமது கற்பனைக்கே படாத முறையில் ஏற்பாடு செய்திருப்பான். அதிலே நாங்கள் நினைக்கின்ற போது மறுமையிலே நாங்கள் நினைக்கக்கூடிய பாக்கியம் அல்ல. வஃபீஹா மா தஷ்தஹீல் அன்ஃபுஸ் வ தலத்துல் அயுன். உள்ளம் எவைகளெல்லாம் ஆசைப்படுகின்றதோ, எமது உள்ளம் எவைகளெல்லாம் ஆசைப்படுகின்றதோ அனைத்தையும் அனுபவிக்கக்கூடிய இடம்தான் அந்த மறுமையாக இருக்கின்றது. எனவே பெண்களுக்கும் இது போன்ற ஒரு பாக்கியம் இருக்கின்றது என்பதை இந்த வசனங்கள் தெளிவுபடுத்துகின்றது. எனவே இந்த வசனங்களை வைத்து மறுமையிலே நல்லடியார்களுக்கு பாக்கியங்களை அறிந்து நல்லமல் செய்து அல்லாஹ்விடத்திலே நெருக்கத்தை பெறுவதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் பாக்கியம் தருவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.